கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பேதுரு வெறுமையை ஒப்புக்கொண்டதோடு கர்த்தருடைய வார்த்தைக்கு இங்கே கீழ்ப்படுகிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, பேதுருவின் தாழ்மை அவரை கீழ்ப்படிதலுக்கு நேராய் வழிநடத்தியது. அவர் தன்னுடைய திறமை, தாலந்து, புத்தி கூர்மை, அனுபவம் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தார். உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று கீழ்ப்படிதலோடு சொன்னார். கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமையை நூற்றுக்கு அதிபதி அறிந்திருந்தார். நூற்றுக்கு அதிபதியின் வார்த்தைக்கு ஒரு சில சேவகர்கள் தான் கீழ்ப்படிவார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கோ வானமும் பூமியும் பாதாளமும் கீழ்ப்படியும். பிரியமானவர்களே, இதை விசுவாசித்த நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று விசுவாசத்துடன் சொன்னார். தம்முடைய வார்த்தையினால் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவர் வேலைக்காரனை சுகமாக்க மாட்டாரோ? வார்த்தையினால் திரளான மீன்கள் பிடிக்கும்படி உதவி செய்ய மாட்டாரோ? வார்த்தையினால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரோ? பிரியமானவர்களே, அன்றைக்கு சீஷர்கள் கர்த்தருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி கேட்டார்கள், ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆவியும் ஜீவனுமானது. அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது, அந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கும் போது, அந்த வார்த்தையை நீங்கள் கவனமாய் கேட்கும் போது கர்த்தர் அந்த வார்த்தையை நிச்சயமாய் கனப்படுத்துவார். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்புவதில்லை என்பதை இந்த காலை வேளையிலே பிரியமானவர்களை நீங்கள் இதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தை கடந்து சொல்லுகிறது. அவருடைய வார்த்தை வல்லமையுள்ளது. பேதுருவின் மூதாதையர்கள் பரம்பரை பரம்பரையாய் மீன்பிடிக்கிறவர்கள். ஆனாலும் அவர் அவர்களையும் அவர்களுடைய அனுபவத்தையும் சார்ந்து கொள்ளாமல் கர்த்தருடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். கர்த்தர் சொல்லுகிறார், என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். கர்த்தர் தம்முடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனை, கீழ்ப்படுகிறவனையும் தான் அவர் நோக்கி பார்க்கிறார். கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தையை கொடுத்தால் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை சார்ந்து கொள்ளுங்கள். அது என்றென்றைக்கும் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும்.
ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே, உன்னதமானவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, அற்புதத்தின் தெய்வமே, அதிசயத்தின் தெய்வமே, ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவரே, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், நீர் எங்களுடைய தேவன் அப்பா. இந்த காலை வேளையிலும் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, இந்த அதிகாலை வேளையிலே சுவாமி உம்முடைய சமூகத்தை தேடுகிறார்களோ, இந்த காலை வேளையிலும் தேவ மகிமையும் தேவ பிரசன்னமும் அப்பா இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். என் தேவனுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த அதிகாலை வேளையில நிரப்பட்டும் அப்பா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் அவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எசப்பா, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும். என்னோடு இணைந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உம்மை உயர்த்த சித்தம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவனுடைய பிரசன்னம் இப்பொழுது நிரப்பட்டும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆமா ஏசப்பா, எஸ் டாடி, இப்பொழுதே நான் விசுவாசிக்கிறேன். என் தேவனுடைய மகிமை ஒவ்வொருவர் மேலும் இறங்கணும் அப்பா. இந்த யூடியூப் மூலியமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். இந்த காலை வேளையிலும் அப்பா யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, இந்த அதிகாலை இந்த அதிகாலை வேளையிலும் சுவாமி யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு மேலும் தேவ வல்லமை இறங்கணும். யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மேல தேவ பிரசன்னம் இறங்கட்டும். உம்முடைய தொடுதல் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உண்டாகட்டும் அப்பா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான். நிச்சயமாகவே இந்த யூடியூப் மூலியமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. எங்கள் அன்பு ரட்சகர், எங்களை மீட்கும்படி இந்த பூமிக்கு வந்தவர், தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்தவர் அப்பா நீர். ஆமா ராஜா ஏசப்பா, ஒரு குற்றமும் ஒரு பாவமும் செய்யாதவர், மாசற்ற ஆட்டுக்குட்டியானவர். ஆனால் எங்களுக்காக அடிக்கப்பட்டவர், எங்களுக்காக நொறுக்கப்பட்டவர், எங்களுக்காக சிதைக்கப்பட்டவர். ராஜா, நாங்கள் நலமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக, நாங்கள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நாங்கள் வியாதியற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக, ஆமா ராஜா ஏசப்பா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்பதற்காக, அந்த உன்னதத்தின் பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதற்காக நீர் எங்கள் மேல் கிருபையா இறங்கினீர், எங்கள் மேல் அன்பு வைத்து உம்மையே தியாக பலியாக நீர் ஒப்புக் கொடுத்தீரப்பா. இயேசுவே, இந்த காலை வேளையிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கிற யாராக இருந்தாலும் சரி, என் தேவ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ மகிமை இப்பொழுது சூழ்ந்து கொள்ளட்டும். அளவில்லாத பிரசன்னம், இப்பொழுது இந்த காலை வேளையில நிரப்பணும் அப்பா. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து ஒளிப்பிடத்தின் பொக்கிஷத்தை எங்களுக்கு தருகிறவர் உன்னதமானவரே, இந்த காலை வேளையில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆமா ராஜா, இந்த காலை வேளை ஒரு அற்புதமான ஒரு வேளையாக மாறட்டும், சமாதானத்தின் வேளையாக மாறட்டும் அப்பா. எங்கள் யூத ராஜ சிங்கம், எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர், இரவும் பகலும் எங்கள் மேல் கண்களை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர் எசப்பா, உம்முடைய நாம மகிமைப்படுவதாக, என் இயேசுவின் நாம மகிமைப்படுவதாக. பகலிலே மேகஸ்தம்பமாய் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாய் எங்களை பாதுகாத்தவர் அப்பா. உன்னதமானவரே, வனாந்திரத்திலே எங்களை வழி நடத்தினவர் அப்பா நீங்க. எஸ் டாடி, ஹல்லேலூயா. தூதர்கள் உண்ணும் உணவை கொடுத்தவர், வறண்ட நிலங்களிலே எங்களை அற்புதமாய் வழிநடத்தின தேவனப்பா. உம்முடைய ஜனங்களை நீர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விட மாட்டீங்க சுவாமி. அமராஜா, அந்த வனாந்திரத்திலையும் தூதர்கள் உண்ணும் உணவை கொடுத்தீர், உம்முடைய பிள்ளைகளை போஷித்தீர். கீழ் காற்றை வீச பண்ணி காடைகளை கொடுத்தீர். ராஜா, எரிகோவை விழப்பண்ணினீர், உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுத்தீர். இந்த காலை வேளையப்பா அப்படிப்பட்ட அற்புதத்தின் வேளையாக இருக்கட்டும். இந்த நாள் அதிசயங்கள் நடக்கணும், அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் அதிசயத்தை பெற்றுக்கொள்ளட்டும், அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினால். என் தேவ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள் வாசம் செய்கிறவர், எங்களுக்குள் வாசம் செய்கிறவர், எங்கள் சரீரத்தை ஆலயமாக கொண்டவர். இந்த ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன் என்று சொன்னவர். எங்களுக்குள் வந்து தங்கி இருக்கிற வைராக்கிய வாஞ்சையுள்ள ஆவியானவர், எங்களுக்காக பிதாவிடத்தில் எப்பொழுதும் பரிந்து பேசுகிறவர், நல் வழிகளிலே எங்களை வழி நடத்துகிறவர் அப்பா. எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிறவர், எங்களை தேற்றுகிற தேற்றரவாளர். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய மகிமை இறங்கணும். இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கட்டப்படணும் அப்பா. உடைக்கப்பட்ட உள்ளங்கள் தேற்றப்படணும் சுவாமி. அமராஜா, இந்த காலை வேளையிலிருந்து என் தேவனுடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கணும், வழி நடத்தணும். அமராஜா எசப்பா, இந்த நாள் அற்புதமான நாளாக மாறணும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த நாளாக மாறட்டும். உம்முடைய முகத்தை தேடுகிறார்களோ அவர்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். துரைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை சிலுவையில வெற்றி சிறந்தீர். பிள்ளைகளாகி நாங்கள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க நீரும் எங்களைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இந்த பூமிக்கு வந்தீரப்பா. மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனுடைய மரணத்தினாலே நீர் ஜெயித்தீர்.
ஆமா ராஜா ஏசப்பா, உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களுக்குள் இருக்கிற என் தேவன் பெரியவர். இந்த நேரத்திலும் கூட இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, எல்ஷடாய், சர்வ வல்லமையுள்ளவர். இந்த நேரத்தில் தானே உம்முடைய வல்லமை வெளிப்படணும் அப்பா. கட்டுகள் அறுக்கப்பட்டு போகணும். பிசாசின் கிரியையிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சத்துருக்கள் இஷ்டப்படி என் ஆண்டவர் நீர் ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை விட்டுக் கொடுப்பதில்லை. இப்பொழுதே இந்த அதிகாலை வேளையிலே என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் ஒவ்வொரு மேலும் தேவனுடைய கரம் அமரட்டும். விடுதலை நான் கட்டவிழ்க்கிறேன். இந்த அதிகாலை வேளையில விடுதலை உண்டாகட்டும் ஏசப்பா. கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் பதில் கொடுக்கணும் சுவாமி. குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் காணக்கூடிய போராட்டங்கள், பிள்ளைகளுடைய கீழ்ப்படியாமை, பாவத்துக்கு அடிமையா இருக்கிற ஜனங்கள், எஸ்டர்டே ராஜா நல்ல வேலைகள் இல்லாதபடி தடுமாறுகிற ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. சிறியோர் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் என் தேவன் உம்முடைய வல்லமை இந்த அதிகாலை வேளையில நீர் வெளிப்படுத்தணும். ஒவ்வொருடைய கட்டுகளையும் நீர் அறுக்கணும் அப்பா. ஒவ்வொருக்கும் விடுதலை நீர் கட்டளையிடணும் சுவாமி. நீதிமானுடைய இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற என் ஆண்டவர், நீதிமானுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர் ராஜா. இதில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமான்களாக இருக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீதிமான்கள் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் சுவாமி. இந்த காலை வேளையில ஒரு தெய்வீக வல்லமை ஒவ்வொருவரை நிரப்பணும். தெய்வ பிரசன்னம் ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் நிரப்பட்டும். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே அற்புத வல்லமை வெளிப்படணும் அப்பா. காயப்பட்ட இருதயத்தை ஆண்டவர் நீர் காயம் கட்டணும் அப்பா. உள்ளம் உடைந்திருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் தேற்றணும் சுவாமி. இந்த நாள் ஐயோ என் வாழ்க்கையில் இது துக்க நாளாக இருக்கிறது என்று சொல்லக்கூடியவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் நீர் மாற்றணும். ஆமா ராஜேசம், கடன் பாரத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுக்கணும். என் தேவன் அதிசயத்தை செய்வீராக சுவாமி, அதிசயத்தை செய்வீராக. ரெண்டு மீன் ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போஷித்தவர் அப்பா. ஹல்லேலூயா. இயேசப்பா, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை அநேகத்துக்கு அதிபதியாக மாற்றுகிறவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உண்டாக்குகிறவர். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி அவனை கோபுரத்தின் மேல் உட்கார வைக்கிற தேவன் அப்பா. அவனை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமரப்பண்ணி அழகு பார்க்கிற என் ஆண்டவர் இயேசு மகராஜாவே, நான் ஜெபிக்கிற இந்த நேரத்தில், வார்த்தை பேசுகிற இந்த நேரத்தில் குடும்பங்களில் காணக்கூடிய கட்டுகள் எல்லாம் உடைக்கப்பட்டு போகட்டும். பில்லி சூனிய மந்திர மாந்திரிக கட்டுகள் எல்லாம் எப்பொழுது உடைக்கப்பட்டு போகட்டும். எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளும் இதை பார்க்கிற பொழுது, இயேசுவின் நாமத்தில் சத்தத்தை கேட்கிற பொழுது அசுத்த ஆவிகள் பிள்ளைகளுடைய சரீரத்தை விட்டு வெளியேறட்டும். ஹல்லேலூயா. இச்சையின் ஆவிகள், விபச்சார ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், காம விகாரத்தின் ஆவிகள், எல்லா அருவருப்பின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். ஒன்று உடைய பிள்ளைகளை சேதப்படுத்தக்கூடாது. என் தேவனுடைய வல்லமை இந்த அதிகாலை வேளையில் அப்பா ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும்.
சமாதானத்தின் தேவன் நீர் இந்த அதிகாலை வேளையில் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற ஒவ்வொரு சத்துருவின் தலையும் நீர் நசுக்கி போடுவீராக, நசுக்கி போடுவீராக. ஹalleluya. Thank you Holy Spirit. சர்வ வல்லமை உள்ளவருடைய நாம மகிமைப்படணும் அப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்கிறவர், எங்கள் மேல் கண்களை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர், கர்த்தரை தேடுகிற மனுஷன் உண்டோ, மனுபுத்திரன் உண்டோ என்று சொல்லி ராஜா பூமி எங்கும் உம்முடைய கண்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாதுப்பா. இதில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா இயேசுவை எந்த இடத்திலும் உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகக்கூடாது. என் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நடத்தணும் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவர் நடத்த போதுமானவராக இருக்கிறீர். எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பிள்ளைகளை நீ நடத்தும்படி அப்பா நீ சித்தம் கொண்டு இருக்கிறீர். கரம் பிடித்தவர் கடைசி வரை நடத்துவீர். ஆக நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சூழ்நிலைகள் நெருக்கமாக இருந்தாலும் என் ஆண்டவரை நடத்துவீரப்பா. எஸ்டர் வேதம் சொல்லுகிறது, நீ அக்கினியில் நடந்தாலும் வேகாதிருப்பாய். நீ தண்ணீரை கடக்கிற பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கிற பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடந்தாலும் வேகாதிருப்பாய். நன்றி ஆண்டவரே, ஏசப்பா, கிருபையுள்ளவரே. இந்த நேரம் ஒரு அதிசயத்தின் நேரமாக மாறட்டும் அப்பா. அற்புத சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இந்த அதிகாலை வேளையில இறங்கட்டும். சரிய பலவீனங்கள் மாறி போட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தினால் கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும். அற்புத சுகமளிக்கிற வல்லமை வெளிப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. ஏசப்பா, கிட்னி பிரச்சனைகள் இப்பொழுது சரி செய்யப்படட்டும். என் இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. கை கால்களில் காணக்கூடிய வலிகள் எல்லாம் மறைந்து போகட்டும். கட்டிகள், எப்படிப்பட்ட கட்டிகள், ஹல்லேலூயா, கழுத்தில் இருக்கிற கட்டிகள், தலையில இருக்கிற கட்டிகள், முதுகில் இருக்கிற கட்டிகள், இயேசுவின் நாமத்தில் வயிற்றில் இருக்கிற கட்டிகள், ஹல்லேலூயா, எந்த கட்டிகளா இருந்தாலும் சரி, இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் கட்டிகள் எல்லாம் மறைந்து போவதாக. சர்வ வல்லமை உள்ளவருடைய நாமம் மகிமைப்படும்படி இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். இந்த சத்தத்தை கேட்டு இந்த யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையில என் தேவன் அற்புத சுகத்தை உங்களுக்கு கட்டளையிடுகிறார். பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. அற்புத சுகம் உங்கள் சரீரத்துல உண்டு. எந்த இடத்துல வலிகள் இருக்கிறதோ அந்த இடத்துல கைகளை வையுங்கள். இந்த அதிகாலை வேளையில நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் சுகவீனமாக பலவீனமாக நீங்கள் உங்களை பார்க்கிறீர்களோ, உங்கள் பலவீனமான இடத்துல உங்கள் கரங்களை வையுங்கள். என் இயேசு அற்புத சுகத்தை இப்பொழுது தருவார். நல்ல பரம தகப்பனே, எங்கள் அன்பு ராஜாவை, இயேசு மக ராஜாவை இப்பொழுதே சுவாமி பா பலவீனப்பட்ட இடங்களிலே கரங்கள் வைத்திருக்கிற இடத்துல அற்புத சுகத்தை என் இயேசு நீர் கொடுக்கணும். இப்பொழுதே நீர் தொட்டு சுகமாக்கணும் அப்பா. இப்பொழுதே சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும். எஸ்டர்டே எசப்பா, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ அவன் என்றென்றைக்கும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசப்பா, பாவங்களை மறையாதபடிக்கு உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே நான் பாவம் செய்தேன், என்னை மன்னியும், இந்த வியாதிக்கு காரணம் இந்த பாவமாக இருக்கும் என்று சொன்னால் என்னை மன்னியும், என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லி யாரெல்லாம் கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிறார்களோ என் தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பார். என் தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பார். என் தேவன் இப்பொழுதே உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை பலப்படுத்துகிறார், உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறார். தேவ மகிமை உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, பிரியமானவர்களே, அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள். உங்கள் நீங்கள் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா உங்க சரீரத்தில் அற்புதம் நடக்கும். என் இயேசு உங்களுக்கு அற்புத சுகத்தை அவர் கொடுக்கிறார். Hallelujah. Thank you Holy Spirit. இருதயத்திலிருந்து வார்த்தை வாய்க்கு வருவதற்கு முன்பதாகவே, நம்முடைய உதட்டுக்கு வருவதற்கு முன்பதாகவே தேவன் சகலவற்றையும் அறிந்திருக்கிறவர். உங்கள் தேவைகளை அவர் அறிந்திருக்கிறவர். கவலைப்படாதுங்க, தாமதித்தாலும் அது நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அநேகர் தங்கள் காரியங்களுக்காக நீ காத்திருக்கிறீங்க. உங்கள் காத்திருப்பை என் தேவன் அறிகிறார். உங்கள் காத்திருப்பை என் தேவன் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, உங்களுக்கு அதுக்கேற்ற பலனை கொடுப்பார். ஏற்ற நேரத்துல உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். காத்திருங்கள். கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து நீங்கள் உயர பறப்பீர்கள். என் தேவன் வாய்ப்புகளை உண்டாக்கி தருவார். பிசாசுகள் உங்களை விட்டு இப்பொழுது வெளியேறட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே பில்லி சூனி ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், பெருமையின் ஆவிகள், வான மண்டலங்களில் செயல்படுகிற பொல்லாத பிசாசின் சேனைகள், எப்படிப்பட்ட கிரியைகளும் இப்பொழுது நான் பேசுகிற இந்த நேரத்தில் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பங்களை விட்டு, பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். குடிக்கு அடிமையா இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ராஜா, எந்த மதுபானம் வாய்க்கு தித்திப்பாக தெரிகிறதோ அதுக்கு அடிமையா இருக்கிற அந்த அடிமைத்தனத்தின் ஆண்டவர் நீர் விடுதலை ஆக்குவீராக ராஜா. வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும்படிக்கு மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார். இப்பொழுதே சுவாமி, பாவங்கள் அடிமையா இருக்கிற சிக்கி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் நீர் விடுதலை ஆக்கணும். அற்புத சுகம் அவர்களுக்கு உண்டாகணும் அப்பா. எஸ்டடி அந்த மதுபானத்தை பார்க்கிற பொழுது அவர்களுக்கு அது இனி அருவருப்பாக தெரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை குடிக்கிற பொழுது அமராஜ ஏசப்பா, அந்த மதுபானத்தை அவர்கள் குடிக்கிற பொழுது ராஜா, அது அவர்களுக்கு கசப்பாக மாறட்டும். என் இயேசு அற்புதத்தை செய்வீராக. ஒவ்வொருவரையும் நீர் விடுதலை ஆக்குவீராக. சர்வ வல்லமை உள்ளவருடைய கரம் இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டாப்பா, அந்த என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற அப்பா, விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அற்புதங்களை பெற்றுக் கொள்ளணும் அப்பா. சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியோர் வரைக்கும் என்னென்ன பலவீனங்கள் இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையிலே தேவ சமூகத்துக்கு முன்பதாக இந்த ஜெபத்தை கேட்டு அப்படியே நீங்க உங்க பிள்ளைகள் மேல கைகளை வைங்க. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்காக ஜெபிங்க. நான் விசுவாசிக்கிறேன், அற்புத சுகம் இப்பொழுது வெளிப்படும். உங்கள் பிரச்சனைகளை நினைத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல காணக்கூடிய பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கங்கள், கணவன் மனைவி பிரிவினை, பிரிவினை காரணங்கள், குடும்பத்துல மாமியார் மருமகள் சண்டைகள், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க முடியாத தன்மைகள், பெருமையின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள் எல்லாம் இப்பொழுது இந்த அதிகாலை வேளையில உங்களை விட்டு நீங்கி போக கிடவும்.
என் தேவனுடைய கரம் அற்புதத்தை செய்யட்டும் அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் ஒவ்வொரு மேலும் பேர் பேரா என் தேவன் ஆசீர்வதிக்கணும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். இந்த நாள் உடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த நாளாக இருக்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, என் தேவனுடைய கரம் உங்கள் மேல் அமருகிறது. விசுவாசத்தோடு இந்த காலை வேளையில் இதை கேட்க கேட்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே அற்புதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். உங்கள் விசுவாசத்தை என் ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவாராக. பிரியமானவர்களே, நம் விசுவாசத்தோடு நம்ம கேட்கிற பொழுது ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா பிதாவே, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேவன் அற்புதம் செய்வார் என்று சொல்லி எந்தெந்த பலவீனத்திலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, என் தேவன் தம்முடைய அற்புத கரங்களை பிள்ளைகள் மேலே இப்பொழுதே வைத்து ஆசீர்வதிக்கணும். ஜெபத்தை கேட்கிற பொழுதே விடுதலை உண்டாகணும் அப்பா. நல்ல சாட்சிகளை சொல்லுவேன் என்கிற பொருத்தனை எடுத்து யாரெல்லாம் இதை பார்க்கிறார்களோ, நானும் தேவனுக்கு முன்பதாக சாட்சியாக நிற்கணும் ஆண்டவரே, என்னை சுகப்படுத்தும், என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி யாரெல்லாம் விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ அவர்கள் மேல் தேவ அபிஷேகம் இறங்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் இறங்குவார். பரலோகம் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிக்கும். ஹல்லேலூயா. பரலோகத்திலிருந்து உன்னதத்திலிருந்து உங்களுக்கு பதில் வரும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால். தடைகள் எல்லாம் நீங்கி போகும். ஹல்லேலூயா. யாரோ ஒருத்தருக்கு பாஸ்போர்ட் காரியங்களுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க. உங்க பாஸ்போர்ட் காரியத்தை ஆண்டவர் அற்புதமாக நிறைவேற்றி தருவார். எஸ் விசாவுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வெளி தேசத்துக்கு பிரயாணத்துக்கு போகிற பிரயாணப்படுகிற ஒவ்வொருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. என் தேவனுடைய கரம் கூடவே இருக்கட்டும். தேவ வல்லமை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. நீர் சமாதானத்தின் தேவன். இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்கள் குடும்பத்தின் மேல சமாதானத்தை பேசுகிறேன். ஹல்லேலூயா. நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஓடி போகும். நிறைவான என் இயேசு உங்கள் வாழ்க்கையில் வருவாராக. விசுவாசத்தோடு இயேசுவே என் வாழ்க்கையில் வாரும், எனக்கு அற்புதங்களை செய்யும், என் பிள்ளைகளை விடுதலையாக்கும், என் கணவரை விடுதலையாக்கும், என் மனைவியை விடுதலையாக்கும், என் பெற்றோரை விடுதலையாக்கும், இந்த வியாதியிலிருந்து, பலவீனத்திலிருந்து, இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும் இயேசுவே என்று சொல்லி கதறுகிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய இரக்கம் உண்டாகிறது. இப்பொழுதே இப்பொழுதே அற்புதம் செய்யும் கரம் வெளிப்படுகிறது. அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகம் ஆவீர்கள். இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் சுகம் ஆவீர்கள். Thank you Holy Spirit. Rima ஷாதலா பரா கலதியான் துனதிபி ராமா ஷாதலா பரா கலதியான் துனதி. தேவ மகிமை இந்த அதிகாலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும், நிரப்பட்டும் இயேசுவின் நாமத்தினால். கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன், பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். அளவில்லாத கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.